மழையில நனைஞ்சுக்கிட்டு ரெட்ட ஜடையோட அழகா இருந்த சின்ன பொண்ணு Anamika ரொம்ப சந்தோஷமா வேகமா பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தா. டேய் சின்னா, வீட்ல இருக்கியா அப்படின்னு கூப்பிட்டதும் அந்த வீட்ல இருந்து வினய்ங்கிற சின்ன பையன் வந்தான். கவர்மெண்ட் ஸ்கூல் வரைக்கும் போலாமா? அவ்வளோ தூரம்லாம் வேண்டாம்க்கா, வீட்ல வேற பெரியம்மா இல்ல இல்லையா, நம்ம இங்கேயே விளையாடலாம். நம்ம ஸ்கூலுக்கு போய் சேர்றதுக்குள்ள மழை நின்னுடுச்சுன்னா என்னக்கா பண்றது? நம்ம விளையாடாம மழை நிக்காதுடா வினய். சரி ஆட ஆரம்பிக்கலாமாக்கா? ஏன் இன்னும் லேட் பண்ணிக்கிட்டு இருக்க? ஓஹோ, உனக்கு டிஜே வேணுமா? சொல்லுக்கா. டிஜே எல்லாம் வேண்டாம்டா, வீட்ல அம்மா எல்லாம் படுத்துட்டு இருக்காங்கல்ல, நம்ம ஆடுற ஆட்டத்துக்கும் டான்ஸுக்கும் அவங்கெல்லாம் எழுந்திருச்சு வந்துருவாங்க. வேற என்ன பண்ண சொல்றக்கா? அதுக்கு தாண்டா சொல்றேன், நம்ம ஸ்கூலுக்கு போயிடலாம். அங்க போய் நம்ம ஆடினாலும் பாடினாலும் எவ்ளோ குறும்பு பண்ணாலும் கேக்கறதுக்கு யாரும் இல்ல. அந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்கல்ல. நம்ம ஆடுற ஆட்டத்துக்கு மழையே கலைச்சிடணும். என்னடா சொல்ற? சரி ஓகேக்கா, நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். அப்புறம் என்னடா, ஏன் இன்னும் இங்கேயே இருந்துட்டு இருக்கோம்? வா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கூலுக்கு போகலாம். அங்க மழையில டான்ஸ் ஆடலாம். சரிக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்ல இருந்து மழையில நனைஞ்சுக்கிட்டே கவர்மெண்ட் ஸ்கூல் வரைக்கும் சந்தோஷமா நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அக்கா, இங்க நம்ம தான் இருக்கோம், யாரும் வரமாட்டாங்க. இனிமே உன் இஷ்டம், எவ்ளோ நேரம் வேணுமோ ஆடு, எவ்ளோ மழை பாட்டு பாடுறியோ பாடு. என் கூட சேர்ந்து நீயும் டான்ஸ் ஆடுடா. வேண்டாம்க்கா, நான் செவத்துல உட்காந்துக்கிட்டு பெரியம்மாவோ அம்மாவோ யாராச்சும் வராங்களான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம இங்க இருக்கோம்னு அவங்களுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பே இல்லடா. அப்படியும் சொல்ல முடியாதுல்லக்கா. சரிடா, நீ செவத்துல ஏறு அப்படின்னு சொல்லிட்டு Anamika ஜாலியா ஆடிக்கிட்டு இருந்தா. வினய் செவத்துல நின்னுக்கிட்டு சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தான். அப்ப எழுந்திருச்ச சுஜாதா ஜன்னல் வழியா வெளிய பேஞ்சுக்கிட்டு இருக்க மழைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வெளிய இவ்ளோ மழை பெய்யும் போது இந்த Anamika வீடு தங்கி வீட்லயா இருப்பா? இருக்க மாட்டா. எங்க போய் ஆடிக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு நினைச்சு கட்டில்ல படுத்துக்கிட்டு இருந்த அவங்களோட புருஷன்கிட்ட வந்தாங்க. என்னங்க எந்திரிங்க, மழை வீட்டுக்குள்ளேயே வந்துரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தூக்க கலக்கத்துல கண்ணை திறந்து,
மழை வந்தா வரட்டுமேமா, மழை வர்றது நல்லது தானே. ஏரி நிறையும், ஆறுங்க நிறையும், விளைச்சலும் நல்லா இருக்கும்.
நம்ம பொண்ணு Anamika வீட்ல இல்லங்கறத கூட நம்ம தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சுஜாதா சொன்னதும் தர்மையா எழுந்திருச்சு உட்கார்ந்துகிட்டாரு.
ஆமால்ல, இவ்ளோ மழை பெய்யுதுன்னா நம்ம பொண்ணு Anamika எங்க போயிருப்பா, எங்க ஆடிக்கிட்டு இருப்பான்னு தெரிஞ்சுக்க கூட முடியாதே.
இப்படி சொல்லிட்டு வீட்லயே உட்காந்துக்க போறீங்களா? கொடைய எடுத்துக்கிட்டு போய் அவ எங்க ஆடிக்கிட்டு இருக்காளோ போய் இழுத்துட்டு வாங்க, கிளம்புங்க அப்படின்னு சொன்னதும் தர்மையா மழையில கொடைய புடிச்சுக்கிட்டு ஊர் முழுக்க அலைஞ்சு அலைஞ்சு தன்னோட இருபத்தஞ்சு வயசு பொண்ணு Anamikaவை தேடிக்கிட்டு இருந்தாரு.
Anamika, என் செல்ல பொண்ணே, எங்கம்மா இருக்க? இந்த மழையில நனையாத நனையாதன்னா நீ கேட்டாதானே?
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாரு. எதிர்லயே சிங்காரம் நடந்து வந்துகிட்டு இருந்தாரு.
ஏண்டா தம்பி, Anamika வை பாத்தியா? இல்ல அண்ணா. ஆமா, நம்ம Anamika பொண்ணுக்கு மழைனா புடிக்குமே. எப்ப மழை வந்தாலும் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் போய் ஆடிக்கிட்டு இருப்பா. போய் அங்க பாருங்க. அட ஆமா, மழையில நனைஞ்சுகிட்டு என் பொண்ணு எங்க இருக்காளோங்கிற டென்ஷன்ல அந்த ஸ்கூல மறந்துட்டேன் பாத்தியா? எனக்கு நீ அதை ஞாபகப்படுத்திட்ட. நல்ல வேலை பண்ணடா. நீ வீட்டுக்கு போ, நான் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். ஆ சரிங்க அண்ணா.
அப்படின்னு சொல்லிட்டு சிங்காரம் அங்கிருந்து கிளம்பிட்டான். அடிக்கிற காத்துக்கு கொடை பிச்சுட்டு போகாம இருக்கிறதுக்காக தர்மையா கெட்டியா கொடைய புடிச்சுக்கிட்டு அந்த ஸ்கூல நோக்கி நடந்து போனாரு. இந்த விஷயம் தெரியாம மழையில ஆடிக்கிட்டு இருந்த Anamika, டேய் தம்பி, இந்த மழைக்கு யாரும் வரமாட்டாங்கடா, இன்னும் எவ்ளோ நேரம் அங்கேயே நின்னுட்டு இருப்ப? இங்க வா, ஜாலியா மழை பாட்டுக்கு ஆடலாம் அப்படின்னு சொன்னா. அத கேட்ட வினய், வந்துட்டு இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு செவத்துல இருந்து கீழே குதிச்சு Anamika கிட்ட வந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து மழையில நனைஞ்சுக்கிட்டே ஆடிக்கிட்டு இருந்தாங்க. கொடைய புடிச்சுக்கிட்டு தர்மையா அந்த இடத்துக்கு வந்தாரு. அங்க வந்ததுக்கு அப்புறம் மழையில நனைஞ்சுக்கிட்டு அழகா ஆடிக்கிட்டு இருக்க தன்னோட பொண்ண பார்த்ததும் மதிமயங்கி நின்னுட்டாரு.
இந்த மழையில அப்படி என்னதான் இருக்கோ? மழை வர்ற ஒரு ஒரு நேரமும் என் பொண்ணு Anamika இப்படி மழையில ஆடுற அழக வார்த்தையால சொல்ல முடியாது. என் கண்ணு முன்னாடி அந்த மகாலட்சுமியே ஆடுற மாதிரி தெரியுது.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வினய் தர்மையாவை பார்த்துட்டு ஆடுறத நிறுத்திட்டான். அக்கா அக்கா அக்கா, பெரியப்பா பெரியப்பா வந்துட்டாருக்கா அப்படின்னு சொன்னதும் Anamika கூட ஆடுறத நிறுத்திட்டு தன்னோட அப்பாவை திரும்பி பார்த்தா.
என்னடாமா, மழையில ஆடுறதெல்லாம் முடிஞ்சுதா? இப்ப நம்ம வீட்டுக்கு போகலாமா?
ஆ போகலாம்பா அப்படின்னு சொல்லி வினயையும் கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போனா.
கொடிக்குள்ள வாயேம்மா.
வேண்டாம்ப்பா, நானும் வினயும் எப்படியோ ஃபுல்லா நனைஞ்சிட்டோம் இல்லையா? நீங்க நனையாம இருக்கீங்க. நீங்க கொடைய நல்லா புடிச்சிட்டு போங்க. நானும் தம்பியும் மழையில நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறோம். சரியாடா? சரிக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மழையில நனைஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அவங்க அப்பா தர்மையா கொடைய பிடிச்சுக்கிட்டு அவங்க பின்னாடியே நடந்து போனாரு. அப்பா, நானும் தம்பியும் அந்த ஸ்கூல்ல டான்ஸ் ஆடுற விஷயத்த மட்டும் அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க.
எதுக்குமா, எதுக்கு அம்மாக்கு இப்படி பயப்படுற?
இனிமே எப்ப மழை பெஞ்சாலும் அம்மா எனக்காக எங்கேயும் போய் தேடாம நேரா ஸ்கூலுக்கு வந்து என் காதை புடிச்சு இழுத்துட்டு போவாங்கப்பா. நீ ஒன்னும் சின்ன புள்ள கிடையாது மழையில ஆடுறதுக்கு. நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? கூட இந்த குட்டி பயலையும் எதுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி காது திருகி வாய்க்கு வந்தது சொல்லி திட்டுவாங்கப்பா. ஏற்கனவே மழையில ஆடும்போது என்ன அடிச்சு என் காலை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன்னு சொன்னாங்கப்பா.
அம்மா இல்லையாம்மா, அதான் அப்படி சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி அம்மாக்கு பயம் இருக்குமா, என் பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு. அவ்ளோ திட்டியும் உனக்கு ஜலதோஷம் பிடிக்கும்போது அம்மா தானே பாத்துக்கிட்டா, அவளுக்கு பாசம் இருக்குமா.
அப்படின்னு அப்பா சொன்னார். வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வினய் அவனோட வீட்டுக்கு நடந்து போனான். வீட்ல டவலோட நின்னுட்டு இருந்த சுஜாதா கோவமா அனாமிகாவை எதிர்பார்த்தாங்க. Anamika எதுவுமே பேசாம டவலை வாங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டா. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அனாமிகாவை பாக்கறதுக்காக ரமேஷ் அவங்க அப்பா அம்மாவோட வந்தான். அவங்க பேரு சாரதா பிரசாத். தர்மையா வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணா, அனாமிகாவை வர சொல்லுங்களேன்.
பேச்சு வார்த்தையில நீங்க பொண்ணு பார்க்க வந்தீங்கங்கறதையே மறந்துட்டேன்டாமா செல்லம்.
அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது புடவை கட்டி பொம்மை மாதிரி அழகா தயாராயிருந்த Anamika வந்தா. அம்மா சுஜாதா அவளை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினாங்க. ரமேஷுக்கு அவளை பிடிச்சிருச்சு. சாரதாக்கும் பிரசாத்துக்கும் கூட மருமகளை ரொம்ப பிடிச்சிருச்சு. எல்லா விஷயத்தையும் பேசி முடிச்சிட்டு ஒரு நாள் பார்த்து அனாமிகாக்கும் ரமேஷுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அனாமிகாவ கிராமத்துல இருந்து டவுனுக்கு குடும்பம் நடத்த அனுப்புனாங்க. மாமியார் சாரதா சொல் பேச்ச கேட்டு Anamika வீட்டுக்குள்ள எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருந்தா. சந்தோஷமாவும் இருந்தா. ஒரு நாள் நல்லா இருட்டிக்கிட்டு மழை பெஞ்சுது. மழையில நனையலான்னு Anamika சந்தோஷமா வாசலுக்கு வந்தா. வாசல்ல காலை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே மாமியார் சாரதா அங்க வந்து, இங்க பாருமா, கல்யாணத்துக்கு முன்னாடி நீ மழையில ஆடி இருக்கலாம், பாடி இருக்கலாம், உன்னை யாரும் எதுவும் சொல்லிருக்க மாட்டாங்க. ஆனா இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த மழையில கல்யாணம் ஆன பொண்ணு நீ ஆடவோ பாடவோ அனுமதி உனக்கு இல்லம்மா. உனக்கு இப்போ மனைவி மருமகங்கிற ஸ்தானம் இருக்கு. அதுக்கு உண்டான மரியாதைய நீ காப்பாத்திக்கணும்மா அப்படின்னு சாரதா சொன்ன உடனேயே அனாமிகாவோட ஆனந்தம்லாம் கரைஞ்சு போயிடுச்சு. முகம் அவளுக்கு அப்படியே மாறிடுச்சு. மனசு முழுக்க ஒரே பாரமா இருந்துச்சு அவளுக்கு. வர்ற கண்ணீரை வெளியில விடாம சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிச்சன் வாசலுக்கு போறதுக்கு முன்னாடி, மருமகளே சுட சுட டீ நம்ம ரெண்டு பேருக்கும் கொண்டு வா. இதோ இப்பவே போய் எடுத்துட்டு வரேன் அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika உள்ள போனா. சாரதா நாற்காலிய வீட்டு வாசல்ல போட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika ரெண்டு டீய போட்டு ட்ரேல வச்சு கொண்டு வந்தா. அங்க ஒரு ஸ்டூல் இருந்துச்சு. வந்து உட்காருமா. பரவாயில்ல அத்த. என்னம்மா நீ மழையில ஆடாதன்னு தான் சொன்ன, மழைய பாக்காத ரசிக்காதன்னா வா வந்து உட்காரு. சுட சுட டீ குடிச்சுக்கிட்டே கதை பேசிக்கிட்டே மழைய ரசிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் அப்ப வரைக்கும் மாமியார் சாரதா மேல இருந்த கோவம்லாம் போயிடுச்சு. அங்க இருந்த ஸ்டூல்ல வந்து உட்கார்ந்தா.
மாமியாரும் மருமகளும் சுட சுட டீ குடிச்சுக்கிட்டே சில்லுன்னு மழைய பாத்துக்கிட்டு அன்போட சாதாரணமா விஷயங்கள பத்தி பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஹாலுக்கு வந்த பிரசாத் சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்த மாமியார் மருமகளை பார்த்து,
கடவுளே, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, ஒவ்வொரு வீட்ல இருக்க மாமியாரும் மருமகளும் இப்படி ஒத்துமையா இருக்கணும். அப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது, சண்டை இருக்காது, தனி குடும்பம் இருக்காது. ஒவ்வொரு குடும்பமும் கூட்டு குடும்பமா இருக்கும். அப்பதான் குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும்.
அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து கிச்சனுக்கு போனாரு. இந்த மாதிரி மாமியார் மருமகளை உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை தெரிஞ்சா காமெண்ட் பண்ணிடுங்க. ஒரு நாள் ரமேஷ் தன்னோட மனைவி அனாமிகாக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு மழை வர மாதிரி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதும் சாரதா கிட்ட வந்தான்.
அம்மா, நான் அனாமிகாவ வெங்கட் வீட்டுக்கு டின்னருக்கு கூட்டிட்டு போறேம்மா.
சரிடா, ஜாக்கிரத, மழை வர மாதிரி இருக்கு.
ஜாகிரதையா போயிட்டு ஜாகிரதையா திரும்ப வரோம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவ கார்ல அங்கிருந்து கூட்டிட்டு போனான். அவன் சொன்னதெல்லாம் பொய்ன்னு Anamika கிட்ட சொன்னான். அப்போ Anamika தன்னோட கணவனோட அன்ப புரிஞ்சுக்கிட்டு அப்ப வந்த மழையில சந்தோஷமா ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் இருந்தா. மருமக Anamika வீட்டுக்கு வெளியில இருந்த காய்கறி செடிகள் கிட்ட நின்னுக்கிட்டு இருந்த மாமியார் சாரதா கிட்ட வந்தா. அத்த, இன்னைக்கு என்ன குழம்பு செய்யறது அத்த? அப்படின்னு Anamika கேட்டதும் சாரதா ஒரு கத்திரிக்காயை எடுத்து Anamika கிட்ட காமிச்சாங்க. Anamika அந்த கத்திரிக்காவ ஆச்சரியமா பார்த்து, இந்த ஒரு கத்திரிக்காய வச்சு என்ன அத்த பண்றது? இதுல குழம்பு வைடிமா. பேருக்கு ஏழை குடும்பமா இருந்தாலும் பார்க்க நல்லா வாழ்ந்த குடும்பம். ஆறு பேர் இருக்கோம் இல்லையா, எல்லாரும் சாப்பிடணும். இப்படி தினமும் காரக்குழம்பு வச்சா எப்படி அத்த? அப்பாவும் புள்ளையும் சம்பாதிக்கிறத வச்சு கார குழம்பு தாம்மா தினமும் செய்ய முடியும். அவங்க சம்பாதனை பெருகுச்சுன்னா நமக்கு நல்ல நேரம் வரும், விதவிதமா சமைச்சு சாப்பிடலாம். அது இல்ல அத்த, மாமாவும் அவரும் வேலைக்கு போறாங்க, நாள் பூரா உழைக்கிறாங்க, கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கணும்ல. அவங்களுக்கு அந்த பலம் கிடைக்கணும்னா நம்ம அவங்களுக்கு நல்ல காய்கறி எல்லாம் கொடுக்கணுமே. எனக்கும் தான் தோணுது, அதுக்கு சரிவர சம்பாத்தியம் வேணும் இல்லையாம்மா? அந்த ரெண்டு பேர் வேலை செய்யறாங்க, நம்ம நாலு பேர் உட்கார்ந்து சாப்பிடுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்க ரெண்டு பேருக்கும் பலமான சாப்பாடு எப்படி போட முடியும்? அதுக்கு தானே அத்த சொல்றேன், நான் வெளியில போயிட்டு ஏதாவது வேலை இருந்தா தேடிட்டு வரேன்னு. ஆனா நீங்க என்னவோ வெளிய சாரதாக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அவளோட மருமக வெளிய போய் வேலை செஞ்சால்னா அந்த மரியாதையோட சேர்ந்து மானமும் போயிடும்னீங்களே. இது ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் சத்தமா பேசுமா, நல்லா கேக்கட்டும். செவுத்துக்கும் காது இருக்கு. இப்படி செவரு வழியா இந்த வார்த்தை வெளிய போச்சுன்னா வரதட்சணை கேஸ போட்டுருவாங்க. டிவி காரங்க கிட்ட போச்சுன்னா மருமகளை கொடுமைப்படுத்துற மாமியார் நாங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு திரும்ப திரும்ப புரோகிராம் போடுவான். எந்த வேலைக்கும் போகல அத்த, சின்னதா ஒரு வியாபாரமாவது செய்யறேனே.
என்ன வியாபாரங்கிறது முதல்ல என்கிட்ட சொல்லு. அத நீ செய்வியா மாட்டியாங்கறத நான் சொல்றேன். நீ அதுக்கு வேலைக்கு ஆவியா மாட்டியான்னு எனக்கு தெரியும். நான் நல்லா சமைக்கிறேன்னு சொல்லி நீங்க எல்லாரும் என்னை எப்பவுமே புகழ்வீங்க. அதனால தான் நல்ல இடமா பார்த்து ஏதாவது மீல்ஸ் கடை வைக்கலான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அத்த அப்படின்னு Anamika சொல்லும்போது சாரதா அதை கிண்டல் பண்ற மாதிரி பேசுனாங்க. ஒரு கத்திரிக்காய போட்டு கார குழம்பு வைக்க தெரியாது, மீல்ஸ் கடை போட போறியா நீ அப்படின்னு சொன்னாங்க. அப்போ Anamika வோட ஃப்ரெண்டு மாதவி வீட்டுக்கு வந்திருந்தா. ஓஹோ, மாமியாரும் மருமகளும் காய்கறி செடிக்கு பக்கத்துல இருக்காங்களா அப்படின்னு Anamika கண்ணுல படுற மாதிரி நின்னா. Anamika அவ நிக்கிறத பார்த்த உடனேயே மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டா, இந்த மாதவி இப்பதான் வரணுமா? அத்தை எதிர்க்க மட்டும் இப்ப பணத்தை கொடுத்தா நான் நல்லா மாட்டிப்பேன். அத்தை எதிர்க்க இப்படி பணத்தெல்லாம் கொடுக்காதடின்னு சொன்னது அவளுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது Anamika வோட ஃப்ரெண்டு மாதவிக்கு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. ஐயோ, Anamika கூட அவ மாமியார் இருக்காளே, என்கிட்ட இருக்கிற பணத்தை சாரதா கண்ணுல படாம மறைச்சு வைக்கணும். எதுக்கு வந்தேன்னு கேட்டா ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சாரதா பார்த்து, என்ன மாதவியே இந்த பக்கம் வந்திருக்க? அது ஒண்ணும் இல்ல அத்த, டவுன்ல இந்த பர்கர் கடைய வச்சு வித்துக்கிட்டு இருக்கேன்ல. ஆமா, அங்க இங்கன்னு வார்த்தை என் காதுக்கும் வந்தது. ஆமா, உன் வியாபாரம் எப்படி இருக்குமா? பரவாயில்ல அத்த, இப்ப வரைக்கும் நல்லாதான் இருக்கு. சந்தோஷமா. சரி, என்ன விஷயமா வந்திருக்க? டவுனுக்கு போறதுக்காக இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது உங்களை பார்த்தேன். அதான் உங்க எல்லாரையும் ஒரு தடவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். பார்த்துட்ட இல்லையா, கிளம்பு அப்படின்னு சாரதா சொன்னதும் மாதவி எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். Anamika க்கு இப்பதான் மூச்சே வந்தது. மருமகளே, ஒரு கத்திரிக்காய வச்சு காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி Anamika வை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க சாரதா. நேரம் அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. சாரதா சொன்ன மாதிரி கிச்சன்ல Anamika நின்னுகிட்டு ஒரு கத்திரிக்கால குழம்பு வச்சா. தன்னோட புருஷன் ரமேஷுக்கு, மாமனார் பிரசாத்துக்கு லஞ்ச் பாக்ஸை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக போனவ டவுன்ல ஒரு இடத்துல பர்கர் ஷாப் வச்சிருக்கிற அவளோட ஃப்ரெண்டு கிட்ட வந்தா. வந்துட்டியாடி அப்பா? வந்துட்டேன்டி. உன்னை நான் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொன்னேன். உன் பிரச்சனை உனக்கு, என் பிரச்சனை எனக்கு. உன் கவலைக்கு காரணம் உன் அத்தைன்னா, என் கவலைக்கு காரணம் என் குடிகார புருஷன். நீ பர்கர் கடை வைக்கிறதுக்காக நான் உனக்கு பணம் கொடுத்த விஷயம் என் மாமியாருக்கு தெரியாது. தெரிஞ்சா என் உயிரையே எடுத்துருவாங்க. லாபமா கிடைச்ச பணத்தை என் வீட்ல வச்சேன்னா என் குடிகார புருஷன் பார்த்தானா அது இருக்குமா? என்ன பயங்கரமா அடிச்சு போட்டுட்டு அந்த பணம் மொத்தத்தையும் எடுத்துட்டு போய் குடிச்சிருவான். சரி விடுடி, இப்ப பணத்தை உன்கிட்ட வச்சிருக்கியா இல்ல வீட்ல கொண்டு போய் வச்சிட்டியா? என்னோடவே கொண்டு வந்துட்டேன் Anamika. அப்படின்னா குடு அப்படின்னு Anamika சொன்னதும் மாதவி அந்த பணத்தை எடுத்து Anamika கிட்ட கொடுத்தா. Anamika அந்த பணத்தை வாங்கிக்கிட்டா. சரி மாதவி, குழந்தைங்கள கூட்டிட்டு போக வருவல்ல, அப்ப வந்து உன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி ஒரு கர்ரி பாயிண்ட் கிட்ட வந்தா.
அந்த இடத்துல சிக்கன் குழம்ப வாங்கிக்கிட்டா. அப்புறம் டவுன்ல பக்கத்துல இருக்க ஒரு மெக்கானிக் ஷாப் கிட்ட வந்தா Anamika. மாமா, உங்களுக்கும் அவருக்கும் லஞ்ச் கொண்டு வந்திருக்கேன் மாமா.
இன்னிக்கு வீட்ல என்ன குழம்புமா?
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் அனாமிகாக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. க காரக்குழம்பு மாமா.
நல்ல வேல, நேத்து செஞ்ச வெண்டக்கா சாம்பார் இருக்கும்னு பயந்து போயிட்டேம்மா நான். அதை வழக்கமா சூடு பண்ணி கொண்டு வந்துருவீங்களே.
இல்ல மாமா, அத்தை காரக்குழம்புக்கு கத்திரிக்காவ கொண்டு வந்து கொடுத்தாங்க
அது சரி, சரி நீ காரக்குழம்பு எடுத்துட்டு வந்தா எனக்கு என்னம்மா சிக்கன் குழம்பு வாசனை வருது, எங்க இருந்து வருது?
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் Anamika சின்னதா சிரிச்சு, சிக்கன் குழம்பு வாங்கிட்டு வந்த கவரை பாத்துட்டீங்கல்ல?
இல்லம்மா, நிஜமாவே வாசனை வருது.
எப்ப பார்த்தாலும் ரசம், காரக்குழம்பு, சாம்பார்னு சாப்பிடுறீங்க. அதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சிக்கன் குழம்பு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் வயிறார சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரமேஷ் வந்தான். Anamika சொன்ன எல்லாத்தையுமே கேட்டான்.
அதெல்லாம் இருக்கட்டும் Anamika, உனக்கு பணம் ஏது?
அப்பப்ப எங்க வீட்ல எனக்காகவும் பசங்களுக்காகவும் குடுக்கற பணத்தை நான் சேமிச்சு வச்சிருக்கேன். பத்தாயிரம் ரூபாய் இருக்குங்க. அந்த பணத்தை மாதவி கிட்ட கொடுத்தல்ல, அவ தான் பர்கர் கடை வைக்க போறான்னு உங்ககிட்ட சொன்னாளே.
ஆ, ஞாபகம் இருக்கு Anamika, நான் தான் மறந்துட்டேன். அம்மா மருமகளே, உன்கிட்ட இருக்க பணத்த வச்சு நீ கூட ஒரு பர்கர் ஷாப் வச்சா என்ன?
எனக்கும் அந்த ஆசைலாம் இருக்கு மாமா. ஆனா அத்தை தான் என் மானம் போயிடும்னு சொல்லி என்னை எங்கேயும் போக விடாம வீட்டோடவே வச்சிருக்காங்க மாமா
நான் உன்னோட அத்தை கிட்ட பேசுறேம்மா, நீ பர்கர் கடை வைக்கிறதுக்கு தயாரா இரு.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. சரிங்க மாமா, நான் சிக்கன் குழம்பு எடுத்துட்டு வந்திருக்கேன் இல்லையா, ரெண்டு பேரும் வயிறார சாப்பிடுங்க. நான் வீட்டுக்கு போறேன். இல்லனா அத்தை போனை போட்டு லெஃப்ட் ரைட் கொடுப்பாங்க. ஏற்கனவே வீட்ல இருந்து கிளம்பி ரொம்ப நேரம் ஆச்சு.
சரி Anamika, நீ கிளம்பு. ஸ்கூல்ல இருந்து பசங்கள கூட்டிட்டு போயிடு.
ஆ சரிங்க அப்படின்னு சொல்லி Anamika அந்த இடத்த விட்டு போனா. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் பிரசாத் அப்பாவும் புள்ளையும் வேலை செஞ்ச பைசான்னு சொல்லி குறைவான பணத்தை கொடுத்தாரு. இவ்ளோ கம்மியான சம்பளம் கொடுத்தா குடும்பத்தை எப்படிங்க நடத்துறது?
ஜுரம் வந்து வீட்லயே கடந்தனே, அப்பவும் வேலைக்கு போயிருந்தா இந்த கேள்விய கேக்க மாட்ட.
ஐயையோ, ஏங்க இப்படி பேசுறீங்க?
வேற எப்படி பேசுறது? ரெண்டே பேரு சம்பாத்தியத்துல குடும்பத்த எப்படி நடத்துறது? உனக்கும் மருமகளுக்கும் கை கால்லாம் நல்லா தானே இருக்கு. ஒருத்தர் வீட்டு வேல, இன்னொருத்தர் சமையல் வேலைய செஞ்சுக்கிட்டு வெளிய ஏதாவது வேல பாக்க வேண்டியது தானே? வேல செய்ய கஷ்டமா இருந்தா ஏம்மா மருமகளே, உன் ஃப்ரெண்டு மாதவி செய்யற மாதிரி ஏதாவது பர்கர் ஷாப்புன்னு லேட்டஸ்டா ஸ்டைலா வைக்கறது தானே?
அப்படின்னு சொன்னதும் Anamika பயப்படுற மாதிரி நடிச்சு, அது மாமா, விக்கலாம் தான், ஆனா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நடுவுலயே சாரதா கலந்து பேசுனாங்க. அதான் சொல்லிட்டீங்கல்லங்க, நானும் மருமகளும் சேர்ந்து நாளையில இருந்து என்ன பண்றதுன்னு யோசிக்கிறோம்.
இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? மருமக பர்கர் கடை போடுவா, நீ அவளுக்கு உதவியா இரு. இல்லன்னா குழந்தைங்கள பாத்துக்கிட்டு வீட்லயே வீட்டு வேலைய செஞ்சுக்கிட்டு இரு. எத பண்ண போற?
வீட்லயே இருந்து குழந்தைங்கள பாத்துக்கறேங்க. நம்ம மருமக Anamika டவுனுக்கு போய் பர்கரை விக்கட்டும்.
இங்க பாரும்மா மருமகளே, பர்கர வித்த பணத்தையும் கணக்கையும் தினமும் என்கிட்ட குடுக்கணும். உன் மாமியார்கிட்டயோ புருஷன்கிட்டயோ எதுவும் சொல்லக் கூடாது.
சரிங்க மாமா அப்படின்னு சொன்னதும் ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு வேலைக்கு போயிட்டாரு பிரசாத். அன்னையில இருந்து சாரதா வீட்லயே இருந்து குழந்தைங்கள நல்லா பாத்துக்கிட்டாங்க. மருமக Anamika வும் வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாயந்தரம் நாலு மணில இருந்து டவுன்ல பர்கர் கடைய போட்டா. இப்படி பர்கர் வித்த பைசாவை எடுத்துட்டு வந்து மாமனார் பிரசாத் கிட்ட கொடுத்தா. இது எல்லாத்தையும் பார்த்த சாரதா எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஏழை பொண்ணு Anamika வச்ச பர்கர் வியாபாரம் ரொம்ப நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. Anamika இந்த வியாபாரத்துல நுணுக்கங்களை கத்துக்கிட்டு மார்க்கெட்ல கிடைக்கிற சாதாரண சீப் பர்கரை விட வெரைட்டியான உயர்ந்த பர்கரை தயார் பண்ணா. கொஞ்ச நாள்லயே Anamika வோட பர்கருக்கு நல்ல கிராக்கி வந்துச்சு. அவ விக்கிற பர்கர் எல்லாமே பயங்கர டேஸ்டியா இருந்ததுனால அவளோட ஷாப் ரொம்ப பெருசா ஃபேமஸ் ஆச்சு. அதனால Anamika க்கு நல்ல பேர் மட்டும் இல்ல, அது மூலமா நிறைய லாபமும் கிடைச்சது. அது வரைக்கும் அப்பா புள்ளையோட வருமானத்தையே நம்பி இருந்த அந்த குடும்பம் இப்போ Anamika வோட வருமானமும் கூட சேர்ந்ததுனால நல்லபடியா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க.